ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் தோழிகளே. இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நானூறு கிராம் வெங்காயம், நானூறு கிராம் தக்காளி, அஞ்சு பச்சை மிளகாய் இதெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ அடுத்து ஒரு கிலோ சிக்கனை வந்து நல்லா வாஷ் பண்ணி மஞ்சள் உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சாச்சு. ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸ் வந்து நல்லா சுத்தமாக கழுவி ஊற வச்சு வச்சுருக்கோம். நூறு கிராம் நூறு கிராம் பூண்டு, இரநூறு கிராம் இஞ்சி அரைச்சி வச்சு அரைச்சி வச்சுட்டாச்சு. புதினாமல்லி ஒரு சின்ன கட்டு, அதை கட் பண்ணி நறுக்கி எடுத்து வச்சாச்சு. பட்டை கிராம்பு ஏலக்காய் எடுத்து வச்சாச்சு. ஒரு கப் தயிர், ரெண்டு எலுமிச்சம்பழம். நான் ஒரு மீடியம் சைஸாக இருக்கனால ரெண்டு எடுத்துக்கிட்டேன். பெரிய எலுமிச்சம்பழமாக இருந்தால் ஒன்று போதும். நூறு எம்எல் நெய், நூறு எம்எல் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிட்டோம். இப்போ பட்டை கிராம்பு கட்ட போகிறோம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் நல்லா ப்ரௌனாக லைட்டு ப்ரௌன் வர வரையும் வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ நம்ம அதில் பச்சை மிளகா அஞ்சு பச்சை மிளகா போட்டாச்சு. இப்போ நல்லா வெங்காயம் ப்ரௌனாக வதங்கிருச்சு. நல்லா இது மாதிரி வதங்கிருச்சு. இப்போ புதினாமல்லி நம்ம சேர்த்து தக்காளி நல்லா கரைஞ்சி வரணும். அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு விழுது தயிர் சேர்த்துக்கலாம். இது மாதிரி தக்காளி கரைஞ்சி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கலாம். நம்ம தேவையான அளவு காரம் சேர்க்க போகிறோம். மிளகாப்பொடி எவ்வளோ தேவையோ அவ்வளோ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஃபைனலாக தயிரும் லெமனும் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு. இப்போ நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். பாஸ்மதி ரைஸுக்கு இப்போ ஒரு உலக்கு அரிசினா அதே மாதிரி ஒரு உலக்கு தண்ணி தான் ஊற்றணும். நம்ம ரெண்டு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன், ஒரு கிலோ அரிசி. அதுக்கு தகுந்த தேவையான தண்ணி. எப்போவுமே பா பாஸ்மதி ரைஸுக்கு ஒன்றுக்கு ஒன்று தான் ஊற்றணும். இப்போ நம்ம அரிசி போட போகிறோம். கறி ஒரு பாதி வெந்துருச்சு. சிக்கனுங்கிறனால அரை வேக்காடை வெந்தால் போதும், அரிசியோடு சேர்ந்து வெந்துக்கிறோம். இது மாதிரி கீழே ஒரு நல்ல இரும்பு தோசைக்கல், கனமான தோசைக்கல் வச்சு இப்போ தம் போட போகிறோம். தம் போட்டாச்சு. இப்போ சோறு நல்லா பிரியாணி இப்போ ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் சிக்கன் பிரியாணி ஈஸியான முறையில் நம்ம செஞ்சு செஞ்சாச்சு. வீடியோ பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் தோழிகளே.